சோம்பேறித்தனம் உலகில் உள்ள எல்லோருடைய வாழ்க்கையின் வேலைகளின் முட்டுக்கட்டை. குறிப்பாக தொழில்நுட்பம் வளர்ந்த பின்னர் இந்த நவீன உலகில் சொல்லவே தேவையில்லை. ஓய்வு வேறு, சோம்பேறித்தனம் வேறு, இரண்டுமே வேறுபட்ட பொருள்கள். அதிகமாக வேலை செய்து அதன் காரணமாக எடுக்கப்படும் இடைவேளை தான் ஓய்வு. எதையும் செய்யாமல் நேரத்தை கடத்துவதைத்தான் சோம்பேறித்தனம் என்று சொல்கிறோம். சோம்பேறித்தனமாக இருந்தால் வாழ்வில் முன்னேற்றம் என்ற சொல்லை காணவே முடியாது. வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு முன்னேறுவதற்கு தடையாக இருக்கும் சோம்பேறித்தனத்தை விட்டொழிக்க வேண்டும். இதனை விட்டுவிட்டால் வாழ்க்கையில் உயர்ந்த மனிதராக சாதனை அடைய முடியும். முதல் வழி, நம்மை தெளிவுபடுத்திக் கொள்வது. முதலில் நம்மை நாமே ஆராய்ந்து எதற்காக இந்த சோம்பேறித்தனம் வருகிறது என்ற காரணத்தை கண்டறிய வேண்டும். அதன் பின்னர் நம்மை தெளிவுபடுத்தி கொண்டு தெளிவான திட்டமிடல் வேண்டும். இரண்டு, இப்பொழுதே செய்யுங்கள். சோம்பேறித்தனம் நம்மை விட்டு விலக வேண்டும் என்றால் அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் செய்யலாம் என்ற எண்ணத்தை தவிர்க்க வேண்டும். அந்தந்த வேலைகளை அவ்வப்பொழுதே செய்ய வேண்டும். மூன்று, இரவு நேரத்தில் நல்ல தூக்கம் முக்கியம். ஓய்வு இல்லாமை, அதாவது வேலை செய்து ஓய்வு இல்லாமை மற்றும் குறைந்த தூக்கம் போன்றவை சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தும் முக்கிய காரணங்கள். இதை தவிர்க்க நன்கு பகல் முழுவதும் உழைத்துவிட்டு இரவு நேரத்தில் முறையான மற்றும் முழுமையான தூக்கத்தை உறுதிப்படுத்த வேண்டும். நான்கு, ஊக்கப்படுத்த வேண்டும். ஒரு செயலை செய்வதன் மூலம் ஏற்படும் நன்மைகளை ஆராய்ந்து அதில் முழுமையான நம்பிக்கையை வைக்க வேண்டும். இவ்வாறு நம்மை நாமே ஊக்கப்படுத்துவதன் மூலம் சோம்பேறித்தனம் நம்மை விட்டு விலகிவிடும். ஐந்து, லட்சியத்தின் வழி. நமக்கான லட்சியத்தை யோசித்து அதையை அடைவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அதில் கிடைக்கும் பாராட்டு, மதிப்பு மற்றும் மகிழ்ச்சி நம் லட்சியத்தை மென்மேலும் உயர்த்தும். அன்றே செய், நன்றே செய், அந்த எண்ணம் வலுவாக வேண்டும். நம் லட்சியத்தை அடைவதற்கான முயற்சிகளை தள்ளி வைக்காமல் உடனே செய்ய வேண்டும். இந்த மன உறுதியுடன் செயல்பட்டால் சோம்பேறித்தனம் நம்மை நெருங்கவே நெருங்காது. நாம் எவ்வளவு உயர்ந்த நிலைக்கு முன்னேறி சாதனைகள் அடைந்தாலும் நம் லட்சியத்தை நோக்கி தொடர்ந்து செயலாற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். இப்போது சோம்பேறித்தனம் இல்லாமல் செய்யும் செயல்கள் தான் நாளைய வெற்றியை உறுதி செய்கிறது.